திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ணபரம்பரை பாகம் 13. செந்திலுக்குள் கனன்று கொண்டிருந்த கோபம் எரிமலையாய் வெடிக்க தனபாகியமும் சூரியகாந்தமும் அனுபவித்த சித்திரவைகள் கண்முன் விரிய கையை உயர்த்தி முதியவள் என்று கூட பாராமல் விஜய் சௌந்தரியை ஓங்கி அறைந்தான். அந்த அறையின் வேகத்தை தாங்க முடியாமல் பூமியில் சரிந்தவளை தன் காலாலும் உதைத்தான். அதை கண்டு திடுக்கிட்ட சிலர் ஓடி வந்து செந்திலை தடுக்க முற்பட்டனர். பாவம் கேள்வி, அடிக்கிற அடியிலே உயிர் போயிட போகுது, என்ன செஞ்சாள், வீட்டிலே புகுந்து திருடினாளா, இதுக்கு தானே அலையுதுங்க என்று ஆளாளுக்கு கருத்து சொல்லி அவனை தடுக்க அப்பொழுது கிடைத்த சந்தர்ப்பத்தில் தன்னை சுதாரித்து கொண்டு விஜய சௌந்தரி மெதுவாக எழுந்து நின்றாள். மீண்டும் அவள் எழுந்து நிற்பதை கண்டதும் எரிச்சலுற்ற செந்தில் அவளை நோக்கி கோபத்துடன் நகர முற்பட அவள் மீண்டும் தன்னை தாக்க வருவதை அறிந்து கொண்ட அவள் கலவரத்துடன் அவனை நோக்கியபடியே பின்னால் நகர நடு ரோட்டிற்கு தன்னையும் அறியாமல் சென்று விட்டாள். வேகமாக வந்து கொண்டிருந்த அந்த மாநகர பேருந்தினை கவனியாமல் அதன் முன்னேயே விழுந்தாள். விழுந்தவள் அதன் சக்கரத்தில் சிக்கி கூழாகி உயிரை விட்டு விட்டாள். எல்லாம் ஒரு வினாடியில் நடந்து விட்டது. ஒழிஞ்சு போ, என் குடும்பத்தில் ஒவ்வொரு தலையா சாயுன்னு சொன்னியே, இப்போ உன் தலையே காணாமல் போச்சு பார். அவளை பழிவாங்கிவிட்ட குரூர திருப்தியில் மனத்துக்குள் எக்காலமிட்டபடியே மீண்டும் காரைக்குடி ஹவுஸுக்குள் நுழைந்தான் செந்தில். இந்த சம்பவத்தால் பரபரப்படித்திருந்த பலரும் சூரியகாந்தத்தின் மரணத்தையும் கூட மறந்துவிட்டு பஸ் முன்னால் விழுந்து உயிரை விட்ட அந்த கிழவி யாராக இருக்கக்கூடும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டே இருந்தனர். விஜய் சௌந்தரியை கேட்டிற்கு வெளியே விரட்டி அடித்த கான்ஸ்டபிள் இழித்தபடியே செந்திலின் பாதையில் குறுக்கே வந்து நின்றான். நீ விரட்டி சென்றதால் தான் அந்த கிழவி பஸ்ஸின் முன்னால் விழுந்தது, அநியாயமாக செத்திருக்கிறாள். நான் இந்த சம்பவத்துக்கு சாட்சி. உனக்கு பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் வேண்டுமென்றால் நீ என்னை கவனி என்கின்ற பொருள் அந்த கான்ஸ்டபிளின் பார்வையில் புலப்பட தன் ஜீன்ஸ் பாக்கெட்டிலிருந்து பர்ஸை உரவி 2 1000 ரூபாய் நோட்டுகளை அவன் கையில் வைத்துவிட்டு நகர்ந்தான் செந்தில். என்னடா செந்தில், என்ன நடந்தது? சந்திரசேகரன் இரண்டாவது மகன் வேதாச்சலம் தன் மகனை கேட்டார். ஒன்றும் இல்லைப்பா, யாரோ ஒரு பைத்தியம் அவ முகமெல்லாம் கட்டி வீட்டுக்குள்ளே வந்து கலாட்டா செஞ்சா, வெளியே விரட்டின, நடுலோட்டில் நின்று கத்தி ஊரையே கூட்டுனா, பஸ்ஸு வந்து மோதி ஸ்பாட்லேயே போயிட்டா. செந்தில் அலட்சியமாக சொல்ல ஹாலில் குழுமி இருந்த கூட்டத்தினிடையே ஒரு முகம் விருட்டென்று திரும்பி செந்திலை கோபத்துடன் வெறித்தது. விஜய சௌந்தரி பஸ் முன்னால் தள்ளி கொன்ற உன்னை நான் சும்மா விடப் போவதில்லை என்று அந்த கண்களுக்குரிய நபர் மனத்துக்குள் சூளுரைத்து கொண்டிருந்தது செந்திலுக்கு எப்படி தெரியும்? சூரியகாந்தத்தின் ஈமச்சடங்குகள் முடிந்து அனைவரும் குளித்துவிட்டு உணவு உண்டு கொண்டிருந்தனர். முதலில் ஆண்களும் குழந்தைகளும் சாப்பிட்டு கொண்டிருக்க பெண்கள் உணவை பரிமாறிக்கொண்டிருந்தனர். வனத்தாயி குளித்து முடித்து டைனிங் ரூமுக்கு அருகே இருந்த மற்றொரு ரூமில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அத்தை, ஆம்பளைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அடுத்த பந்தியில் உங்களை உட்கார வச்சிடுறேன், அது வரைக்கும் இங்கேயே உட்காருங்க என்று கூறி சுகந்தமணிதான் அவளை அங்கே உட்கார வைத்திருந்தாள். ஆண்கள் டைனிங் ரூம் ஹாலில் தங்களுக்குள் பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டே இருந்தனர். இப்படி திடுதிப்புட சூரியகாந்தம் போயிடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு பெரியவர் சொன்னார். என்ன பண்ணுறது, தனபாக்கியம் சனிக்கிழமை போயிட்டா, சனி பணம் தனி போகாதே, ஜோதிலட்சுமி, இன்னும் ஒரு கரண்டி சாம்பாரா ஊத்து என்று யாரோ சொன்னார்கள். சந்திரசேகரா, சாப்பாட்டை உன் ஹோட்டல்லேருந்து வரவழைச்சியா என்ன? ரொம்ப ருசியாக இருக்கே, பஞ்சாட்சரம் கேட்க வெங்கடாஜலம் குரலில் பெருமை பொங்க பதில் தந்தான். இல்லை தாத்தா, ஜோதிலட்சுமி தான் சமைச்சா. எத்தனை பேர் வந்தாலும் அவ நிமிஷத்தில் சமைச்சிடுவா. அவன் கூற சற்று நேரம் அமைதி நிலவியது. வனத்தாயி ஆவலுடன் காத்திருந்தாள். துக்கப்பட்ட வீட்டில் பிரண்டை துவையல் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். பிரண்டை துவையலை நான் செய்து தருகிறேன் என்று சுகந்தமணியிடம் வனத்தாயி கூறியிருந்தாள். அவளும் வேலைக்காரி அஞ்சலியிடம் சொல்லி பிரண்டையை வரவழைத்து தந்தாள். வனத்தாயியின் திட்டமே வேறு. பிரண்டை துவையலை செய்து வந்திருக்கும் உறவினர்களுக்கு அதை பரிமாறினால் அந்த வீட்டுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயம் வாந்தி எடுக்கக்கூடும் என்று அவள் நம்பினாள். அதன் மூலம் அன்று கிணற்றங்கரையில் பேசிய மனிதன் யார் என்பதை கண்டுபிடித்து விடலாம் என்று அவள் நினைத்தாள். சுகந்தமணியின் குரல் திடீரென ஒலித்தது. ஜோதிலட்சுமி, துவையல வச்சியா? அடடா, மறந்துட்டேனே என்றபடியே ஜோதிலட்சுமி சமையலறைக்கு ஓடிச் சென்று ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்தாள். பாத்திரம் நிரம்ப பிரண்டை துவையல் வைக்கப்பட்டிருந்தது. ஜோதிலட்சுமி அதை பரிமாறத் தொடங்கினாள். என்ன அண்ணி இது? சந்திரசேகரின் கடைசி மகன் தணிகாச்சலம் கேட்டான். பிரண்டை துவையல் தணிகாச்சலம், துக்கப்பட்ட வீட்டில் பிரண்டை துவையல் செய்யணும்னு சாஸ்திரமா என்று கூறியபடியே அனைவருக்கும் அதை பரிமாறினாள். துவையல் அபாரமாய் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போடு, யாரோ ஒரு கிழவர் சொன்னார். அடுத்த சில மணித்துளிகளில் பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் பிரண்டை துவையலை சப்பு கொட்டியவாறே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். திருக்குறுங்குடி வீட்டில் நல்லம்ம செட்டியாரை கௌரவிக்க வந்த வைத்தியர்களும் இப்படித்தானே பிரண்டை துவையலை சிலாகித்து சாப்பிட்டனர். அவர்களில் ஒருவன் தானே உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்தவன். வனத்தாயியின் நினைவுகள் திருக்குறுங்குடி வீட்டில் நடந்த அந்த விருந்தை சுற்றி மிதக்க திடீரென்று அடுத்த அறையிலிருந்து ஒலித்த அந்த வெண்கல குரல் வனத்தாயியின் மேனி முழுவதையும் மின்சாரத்தை பாய்ச்சியது. சித்தர்களே சொல்லி இருக்காங்க, பிரண்டையை உண்டா உருண்டையை வெல்லலாம்னு. அதாவது பிரண்டையை சாப்பிட்டா நீண்ட நாள் இந்த உலகத்திலே வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறுங்குடியில் இவள் வீட்டில் ஒலித்த அதே குரல். அப்போது பிரண்டை துவையலை நல்லம்மா பரிமாறிய போது அதை சிலாகித்து சொல்லப்பட்ட அதே பழமொழி இங்கே அடுத்த அறையிலும் அது ஒலிக்கின்றது. ஒருவேளை அன்று திருக்குறுங்கி வந்திருந்த வைத்தியர்களில் ஒருவன்தான் அடுத்த அறையில் உட்கார்ந்திருக்கின்றானோ? இல்லை, தற்செயலாக இருவேறு நபர்கள் ஒரே பழமொழியை கூறுகின்றனரோ? அடுத்த அறைக்கு ஓடிப்போய் பிரண்டையை பற்றி பழமொழியை சொன்னது யார் என்று கேட்க வேண்டும் போல ஒரு துடிதுடிப்பு. மனதை கட்டுப்படுத்தி கொண்டு தொடர்ந்து டைனிங் ஹாலில் நடப்பவற்றை கவனித்து கொண்டிருந்தாள். துவையில யார் செஞ்சாங்க? யாரோ ஒருத்தர் கேட்க ஜோதிலட்சுமி தான் பதிலளித்தாள். ஊர்லேருந்து சுகந்தமணியோட மாமியார் வந்திருக்காங்க, அவங்க தான் துவையலை அரைச்சாங்க, ஜோதிலட்சுமி கூறினாள். ஆவலுடன் துவையலை கையில் எடுத்து ருசிப்பதற்காக வாயருகே கொண்டு போன அந்த மனிதன் ஜோதி கூறியதை கேட்டதும் திடுக்கிட்டு துவையலை மீண்டும் இலையிலேயே வைத்து விட்டான். அந்த வனத்தாயி கிழவி இந்த வீட்டில் இருப்பதை கருத்தில் கொள்ளாமல் தன்னையும் மறந்து பழமொழியை சொன்ன தன்னையே நொந்து கொண்டான் அந்த மனிதன்.
தான் உதிர்த்த அந்த பழமொழியை அந்த கிழவி கேட்டிருப்பாளோ? கேட்டிருந்தாலும் அவளால் பழைய சம்பவத்துடன் அதை தொடர்புபடுத்தி பார்த்திருக்க முடியுமோ? யோசித்தபடியே உட்கார்ந்திருந்தது அந்த உருவம். வனத்தாயி மெதுவாக சுகந்தமணியை அழைத்தாள். என்ன அத்தை? வனத்தாயியை நெருங்கினாள் சுகந்தமணி. இந்த பந்தியில் யாரெல்லாம் சாப்பிட்றாங்கம்மா? வனத்தாயி கேட்டாள். 30 பேர் சாப்பிட்றாங்க அத்தை. அப்பா, என் அண்ணன் மாருங்க, அனந்தகிருஷ்ணன் மாமா, உங்கள் புள்ள செந்தில், சரோஜினியோட புருஷன், பாம்பே சுசிலா புருஷன், எங்கள் அண்ணன் மாருங்களோட மச்சான்கள், மாமனார்கள், பூங்குன்ற மாமா, பஞ்சாட்சரம் பெரியப்பா, நாகேந்திரன், எதிர்வீட்டு காமாட்சியோட புருஷன். அதற்கு மேல் நபர்கள் யாரும் நினைவுக்கு வராமல் போகவே மாமியாரை வியப்புடன் பார்த்தாள் அத்தை. எதுக்கு கேட்குறீங்க அத்தை? சும்மா தான் கேட்டேன். மழுப்பிய மாமியாரை வினோதமாக பார்த்தபடியே அகன்றாள் சுகந்தமணி. அப்பொழுது நாகமணி அக்கா, உங்கள் புருஷன் கிணத்தங்கரையில் வாந்தி எடுக்கிறாரு. சந்திரசேகரின் மூன்றாவது மருமகள் உமா மகேஸ்வரி வந்து சொல்ல நாகமணி கவலையுடன் கொல்லைப்புறத்தை நோக்கி ஓடினாள். ஐயோ, என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? உமா மகேஸ்வரி கூறியது வனத்தாயின் காதிலும் விழ அவள் அதிர்ச்சி அடைந்தாள். நாகமணியின் புருஷன் வாந்தி எடுக்கிறானாமே, அப்படி என்றால் அவன்தான் அந்த கொடியவனா? தனக்குள் கேட்டுக்கொண்டாள் வனத்தாயி. ஆண்கள் சாப்பிட்டு முடித்த இலைகளை அப்புறப்படுத்தி கொண்டிருந்தாள் வேலைக்காரி அஞ்சலை. ஒரே ஒரு இலையில் மட்டும் பிரண்டை துவையல் தொடப்படாமல் அப்படியே வைக்கப்பட்டிருந்தது. வளையத்துக்குள் வனத்தாயி. சாத்விக் தனது இருக்கையில் உட்கார்ந்திருக்க அவனைச் சுற்றி சுமனா, திலக், அதிரூபா, செந்தில், மினி தாமஸ் என்று அனைவருமே அமர்ந்திருந்தனர். செந்தில் முதல் முறையாக தான் விஜய் சௌந்தரியை நளபவன் அருகே இருந்த பஸ் ஸ்டாண்டில் சந்தித்ததை பற்றி அவர்களிடம் விவரித்து கொண்டிருந்தான். ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி, பங்குனி மாதங்களில் என் குடும்பத்தைச் சேர்ந்தவங்க ஒவ்வொருத்தராக செத்துடுவாங்கன்னு சொன்னான் சார். ஆவணி மாதம் என் அத்தை இருந்தாங்க. கிணத்தங்கரையிலே தண்ணி எடுக்க போன அவங்கள கிணத்துக்குள்ளே இருந்து ஒரு முகம் எட்டி பார்த்து பயமுறுத்துச்சான். அதுக்கு பிறகு அவங்க தன்னோட நிலையிலேயே இல்லை. தலைவலியாலே துடி துடிச்சவங்க 3 நாளிலே இறந்துட்டாங்க. ஐப்பசி மாதம் என் பாட்டி இறந்துட்டாங்க. அவங்களும் தலைவலியாலே துடிச்சு ஒரே நாளில் இறந்து போயிட்டாங்க. அந்த கிழவி எங்கள் பாட்டி இறந்த அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தா. அவளை வெளியே விரட்டினேன். ஓடி போனவ பஸ்ஸில் மாட்டிக்கிட்டு ஸ்பாட்லேயே அவுட் ஆயிட்டா. செந்தில் பதில் கூறினான். குட் ரிட்டர்ன்ஸ் செந்தில். அந்த கிழவி இருந்துட்டதாலே இனிமே நீ நார்மலாக இருப்பேன்னு நினைக்கிறேன், மினி தாமஸ் கூறினாள். அப்படி சொல்ல முடியாது. கிழவி சொன்னபடியே தொடர்ந்து மார்கழி, மாசி, பங்குனி மாதங்களில் என் குடும்பத்தில் மரணங்கள் தொடருமா, இல்லை அந்த கிழவி இருந்துட்டதால் அவளோட சாபம் பலிக்காமல் போயிடுமாங்கிறது தான் இப்போ என் மனசில் ஓடுற கேள்வி. செந்தில் இப்படி சொன்னதும் சற்று நேரம் அந்த அறையில் மௌனம் நிலவியது. யோசனையுடன் அமர்ந்திருந்த சாத்விக் அனைவரையும் ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு செந்திலை நோக்கினான். இன்டரஸ்டிங். இந்த சம்பவங்களை நம்ம திடீர் திருப்பம் நிகழ்ச்சியிலே காட்டிடணும்.
நடிகை நீனாராஜ் கொலையை அவளோட அப்பா தான் செய்தாருன்னு நாம் வெளியிட்ட நிகழ்ச்சி கரெக்டாக இருந்தது. அவளோட அப்பா அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு. அதனால் இப்போ நம்ம திடீர் திருப்பம் நிகழ்ச்சிக்கு ரேட்டிங் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. இந்த டெம்போவை மெயின்டைன் பண்ண இந்த சம்பவங்கள் நிச்சயம் உதவும், சாத்விக் சொன்னான். எஸ் சார், மரண வியூகத்தில் விஐபி குடும்பம்ங்கிற தலைப்பில் செந்தில் குடும்பத்தோட நிகழ்வுகளை வெளியிடலாம். அஃப்கோர்ஸ் அவனோட தாத்தா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போடணும். சுமனா செந்திலின் முகத்தை ஜாகிரதையுடன் பார்த்தபடியே கூறினாள். அதை பற்றி கவலைப்படாதீங்க, தாத்தா கிட்ட பர்மிஷன் வாங்குறது என்னோட பொறுப்பு, செந்தில் உத்தரவாதம் கொடுத்தான். அதிரூபா சந்தேகத்துடன் சாத்விக்கை ஏறிட்டாள். சார், எனக்கு ஒரு டவுட். செந்தில் குடும்பத்து மரணங்களை நாம் எப்படி காட்ட போகிறோம்? கொலைகளாகவா, இல்லை கிணத்துக்குள்ளே இருந்து ஒரு முகமுட்டி பார்த்ததுன்னு சொல்லி இந்த மரணங்கள் அமானுஷ்ய சக்தியால் நடந்ததுன்னு சொல்லிட போகிறோமா? I think we need to a lot of homework என்று சொல்லி கொலையாக காட்டினா ஏன் போலீஸில் போகலைன்னு வியூவர்ஸ் கேட்பாங்க, மணி தாமஸ் சொன்னாள். இதில் போலீஸுக்கு என்ன வேலை? ஒரு குடும்பத்தில் 2 நபர்கள் ஹெமரேஜ் வந்து இறந்துட்டாங்க, அவ்வளவுதானே, சுமனா சொன்னாள். செந்தில் அவளை யோசனையுடன் பார்த்தான். நம்ம அப்ரோச் வேறு மாதிரி இருக்கணும். ப்ரோக்ராம் நடத்த ராயபுரம் போனோம். பேட்டி எடுக்கிறப்ப பஸ் ஸ்டாண்டில் ஒரு கிழவி கேமராக்காரன்ட்டே உன் குடும்பத்தில் லைனாக சாவு வரும்னு சொல்கிறா. அவ சொன்னாப்புல குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ள அந்த குடும்பத்திலே சாவி வர்றது. சாபம் கொடுத்த அந்த கிழவியும் இறந்துடுறா. கிழவி இறந்துட்டதால தொடர்ந்து அவளோட சாபம் பலிக்குமா பலிக்காதான்னு கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடலாம், செந்தில் கூறியதும் அதுவரை மௌனமாக இருந்த திலக் திடீரென்று பேசத் தொடங்கினான். இது சரியான அப்ரோச் இல்லை செந்தில். நிகழ்ச்சியோட ஃபோக்கஸ் அந்த கிழவி மேலே போயிடும். எனக்கு என்னமோ அந்த கிழவியோட ரோல் சைடு ரோலாக தான் தெரியுது. நீங்கள் எல்லோருமே ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, திலக் சொல்ல மற்றவர்கள் அவனை வியப்புடன் பார்த்தனர். செந்தில் சொல்கிறத கேட்டால் அவன் பாட்டியும் அத்தை பாட்டியும் திடீர்னு ஹெமரேஜ் வந்து இறந்து போயிட்டாங்க. நாம் சப்தமாதா மலைக்கு போன போது அங்கே அந்த வனத்தாயி அம்மா சொன்னதை நினைவுபடுத்தி பாருங்க. அவங்க புருஷன்கிட்டே இருந்து கரணி ரகசியத்தை அபகரிக்க வந்தவன் அவர் கழுத்தில் ரெக்கார்டரை மாட்டி உபதேசம் அதில் ரெக்கார்டான உடனேயே அதை கழட்டி எடுத்துக்கிட்டு நல்ல முறை அருவியிலே இருந்து தள்ளி கொலை பண்ணிட்டான். அந்த அம்மா தன்னை தேடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த கொலைகாரன் அவங்கள சந்திக்க இருந்த 2 நாட்டு வைத்தியர்களையும் கொன்னுட்டான். வேடிக்கை என்னன்னா அந்த 2 வைத்தியர்களும் திடீர்னு ஹெமரேஜ் ஆகித்தான் இறந்துருக்காங்க. செத்தவங்க மூக்கிலையும் காதிலேயும் ரத்தம் வெளியேறி இருந்ததா வனத்தாயி அம்மா சொன்னாங்க. மொத்தத்தில் 4 மரணங்களும் ஒரே மாதிரியாக நிகழ்ந்திருக்கு. ஒன்று கும்பகோணத்தில், இரண்டாவது மரணம் மதுரையில், மீதி 2ம் சென்னையில். ஆக எல்லா மரணங்களையும் இணைக்கிறது யாருன்னு பார்த்தா அந்த வனதாயி அம்மா தான்.
அவங்க புருஷன் என் பெரியப்பா கிட்ட அபூர்வ கரணி ரகசியத்தை உபதேசம் வாங்கியிருக்காரு. ஆனால் கரணி ரகசியம் களவாடப்பட்டு உடனே அவர் கொல்லப்படுறாரு. பிறகு செந்தில் குடும்ப கதையும் சப்தமாதா மலை ரகசியத்தையும் இணைக்கின்றது இந்த ஹெமரேஜ் மரணங்கள் தான். ஆக நம்ம நிகழ்ச்சியோட ஃபோக்கஸ் பஸ் ஸ்டாண்டு கிழவி இல்லை, சப்தமாதா மலை ரகசியம். திலக் சொல்ல அனைவருமே வாய்ப்பிழந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தனர். நாம் இந்த நிகழ்ச்சியை சப்தமாதா மலை ரகசியம்னு ஒரு தொடராக காட்டிடலாம். திலக் கூறியதும் மினி தாமஸ் சிரித்தாள். தங்கமலை ரகசியம் மாதிரி ஒரு சினிமா கதைன்னு வியூவர்ஸ் நினச்சிட போகிறாங்க. நினைக்கட்டும், பட் உட்காந்து பார்ப்பாங்க. எப்போ ரகசியம்னு சொல்லிடுறோமோ அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வம் எல்லோருக்குமே இருக்கும். திலக் சொல்ல சாத்விக் அதை ஆமோதிக்கும் வண்ணம் தலையை அசைத்தான். கோட்டையில் கோட்டான். வழக்கம்போல் அன்றிரவும் வனத்தாய்க்கு தூக்கம் வரவில்லை. திருக்குறுங்குடி வீட்டில் நல்ல முறை கௌரவித்த பின்னர் விருந்துண்ட வைத்தியர்களில் ஒருவன் பிரண்டை பற்றி கூறியிருந்த அதே பழமொழி அதே வெண்கல குரலில் காரைக்குடி ஹவுஸின் சாப்பாட்டு அறையிலும் ஒலித்திருக்கிறது. அபூர்வ கரணியை அபகரித்து நல்லம்ம செட்டியாரை கொன்றவன் இவள் சந்திக்கச் சென்ற மற்ற இரு நாட்டு வைத்தியர்களையும் கொன்று இருக்கின்றான். அந்த நாட்டு வைத்தியர்கள் எப்படி மூளையில் இரத்த குழாய் வெடித்து இறந்தனரோ அதேபோல் மரணங்கள் தான் இவளது சம்பந்தி வீட்டிலும் நடைபெற்றிருக்கின்றன. சம்பந்தி அம்மாள் சூரியகாந்தமும் அவளது நாத்தி தனபாக்கியமும் மூளையில் இரத்த குழாய் வெடித்துதான் திடீரென்று இறந்திருக்கின்றனர். இந்த மரணங்கள் எல்லாமே ஒரே மாதிரியாக அமைந்திருந்ததை கவனிக்க தவறவில்லை வனத்தாயி. கரணி ரகசியம் அறிந்தவளாயிற்றே, ரகசியத்தை களவாடியவன் அதை தீய வழிகளில் பிரயோகிக்க ஆரம்பித்து விட்டானோ என்கின்ற சந்தேகம் ஏற்கனவே அவளுக்கு வேறு ஊண்டியிருந்தது. தன் சம்மந்தி வீட்டிற்கு கெடுதல் நினைப்பவர்கள் யார்? கலகலவென்றிருந்த அந்த குடும்பத்தில் திடீரென நிகழ்ந்த அந்த இரு மரணங்களும் அனைவரும் புரட்டி போட்டிருக்கின்றன. இந்த குடும்பத்தினரை பொறுத்தவரை பஞ்சாட்சரம் பெரியப்பா தான் தங்களுக்கு கெடுதலை நினைப்பவர் என்று நினைக்கின்றனர். ஒருவேளை அந்த பஞ்சாட்சரம்தான் திருக்குறுங்குடி வீட்டுக்கு வந்த வைத்தியர்களில் ஒருவனாக இருப்பானோ? அவன்தான் கரணி ரகசியத்தை களவாடி நல்ல முறை அருவியில் தள்ளிவிட்டிருப்பானோ? பஞ்சாட்சரம் பெரியப்பா தன் மகனுடன் அன்றைய பந்தியில் மற்றவர்களுடன் உட்கார்ந்து உணவு உண்டதாக தெரிகிறது. ஆனால் நாகமணியின் கணவன் அனந்தகிருஷ்ணன் அல்லவா கொல்லைப்புறம் சென்று வாந்தி எடுத்திருக்கின்றான்? ஒன்றுக்கு ஒன்று முரணாக அல்லவா இருக்கிறது? ஒன்று மட்டும் நிச்சயம், கரணி ரகசியத்தை களவாடி அதை துஷ்பிரயோகம் செய்பவன் இவள் அருகேதான் எங்கேயோ இருக்கின்றான். இவளது நடவடிக்கைகளை நோட்டமிட்டு கொண்டு பஞ்சாட்சரம் அல்லது அனந்தகிருஷ்ணன் இருவரில் ஒருவனாக அவன் இருக்கலாம். வனத்தாயி தங்கியிருந்த தனபாக்கியத்தின் அறைக்குள் நுழைந்த சுகந்தமணி அவளுக்கு சொம்பில் தண்ணீர் வார்த்தாள். யாரு, சுகந்தாவா? ஆமா அத்தை, ஏதாவது வேணுமா? ஒன்றும் வேணாமா.
உங்ககிட்ட காலையிலேருந்தே சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஊரில் போட்டதை போட்டபடியே வந்திருக்கேன். நான் நம்பியே காலையிலேருந்தே பார்க்க முடியல. நாளைக்கு காலையிலே ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன் வனத்தாயி சொன்னாள். அவர் துபாய் போகிற கிளை விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு அத்தை. எனக்கு உங்களை தங்க சொல்லணும்னு தான் ஆசை. ஆனால் இப்போ இந்த வீடு இருக்கிற நிலைமையில உங்களை என்னால் கவனிக்க முடியாத போல இருக்குது. எல்லோரும் குழந்த மாதிரி அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. குடும்பம் நடக்கணும்ல. சுகந்தாவின் குரல் கம்மியது. தன் தாயை நினைத்து அவள் அழுவதை வனத்தாயி புரிந்து கொண்டாள். நீதான் சுகந்தா எல்லாருக்கும் தைரியம் சொல்லணும். உங்கள் அப்பாவை பத்திரமா பார்த்துக்க. புருஷன் இல்லாமல் பொண்டாட்டிங்க சமாளிச்சிடுவாங்க. ஆனால் பெண்டாட்டி இல்லாமல் ஆம்பளைங்க நொறுங்கி போயிடுவாங்க. அப்பாவாய் சமாதானப்படுத்திக்கிட்டே இரு. நான் பைரவனை அழைச்சிக்கிட்டு காலையில் கிளம்புறேன். சொல்லிட்டு போகக்கூடாதுன்னு சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பாட்டுக்கு காலையில் கிளம்பிடுறேன் வனத்தாயி சொல்ல அவள் கையை நெகிழ்ச்சியுடன் பற்றிய சுகந்தமணி பிறகு அறையை விட்டு வெளியேறினாள். நல்ல பெண், பாவம் சின்ன பெண் என்றாலும் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க எல்லோரும் இவளைத்தான் நம்பியிருக்கின்றனர் போலும். வனத்தாய்க்கு தன் மருமகளை எண்ணி பெருமையாக இருந்தது. சொம்பிலிருந்து நீரை சிறிது அறிந்துவிட்டு கட்டிலில் சரிந்தாள் அவள். அப்பொழுது அறையின் மூடப்பட்டிருந்த ஜன்னலை யாரோ வெளிப்பக்கமாக பிராண்டுகின்ற சத்தம் கேட்டது. 2-3 முறை ஜன்னலை யாரோ தட்டும் சத்தமும் கேட்டது. வனத்தாயி திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். யாரு? பதிலில்லை. ஆனால் தொடர்ந்து யாரோ ஜன்னல் கதவை மெதுவாக தட்டும் ஒலி எழுந்தது. சத்தம் வந்தவுடன் ஜன்னலை நோக்கி துழாவியபடியே நடந்தாள் வனத்தாயி. ஜன்னல் கதவை திறக்க பயமாகத்தானே இருந்தது. அரை கதவை திறப்பதற்கு தானே பயப்பட வேண்டும். இது கிரில் கம்பிகள் அமைந்திருக்கும் ஜன்னல் தானே என்று தன்னையே தைரியப்படுத்தி கொண்டு ஜன்னல் கதவின் கொக்கியை நீக்கி கதவை வெளிப்புறமாக தள்ளினாள். யாரு? தாயம்மா, நான் தான். பைரவன் தான் ஜன்னலுக்கு அப்பால் நின்றிருந்தான். பைரவா, இன்னமா நீ தீங்கு போகல? அப்பவே மொட்டை மாடிக்கு நீ போயிட்டதா சுகந்தா சொன்னாளே? வனத்தாயி வியப்புடன் கேட்டாள். நான் அப்பவே படுக்க போயிட்டம்மா. தூங்கி கொண்டிருந்தவுடனே திடீரென்று ஏதோ கூவுற சத்தம் கேட்டு கண்முழிச்சு பார்த்தேன். திரும்பி பார்த்தா மொட்டை மாடி கைப்பிடியில் ஒரு கோட்டான் உட்காந்துட்டு இருக்கு. என்னையே முறைச்சிக்கிட்டு அசையாமல் உட்காந்துருக்கு தாயம்மா, பைரவன் சொன்னான். கோட்டான் தானே பைரவா? ராத்திரி வேளையில் கோட்டான் வர்றது சகஜம்தானே? வெளியே வனத்தாயி சொன்னாலும் அவள் மனதிற்குள்ளும் அவன் கூறியது சுருக்கென்று தைத்தது. வாழும் வீட்டில் கோட்டானா? தாயம்மா, இது சாதாரண கோட்டன் இல்லை. துளசி ஐயா அபூர்வ கரணி பறிக்க போறச்சு சுற்றி சுற்றி வருமே சப்தமாதாமலை கருங்கோட்டான், அதுதான். போன தடவை அத்தையம்மா செத்த போது வந்ததாமே, அப்பவும் நான் அதை பார்த்தேன். இப்பவும் மொட்டை மாடியிலே உட்கார்ந்துருக்கு பைரவன் கூற வனத்தாயி உறைந்து போனாள். சப்தமாதா மலைச்சாரலில் தட்டப்படுகின்ற கருங்கோட்டானை இந்த வீட்டின் மொட்டை மாடியில் பார்த்ததாக கூறுகின்றானே, இதற்கு என்ன அர்த்தம்? சரி சரி, விஷயத்தை பெருசு பண்ணாமல் நீ போய் தூங்கு. நாளை காலையிலே நாம் ஊருக்கு கிளம்புறோம், அங்கே போய் பேசிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க ஏற்கனவே குழம்பி போயிருக்காங்க.
கோட்டான் தென்பட்டதுன்னு சொன்னால் பயந்துட போகிறாங்க. பைரவனை விரட்டினாள் வனத்தாயி. மீண்டும் ஜன்னல் கதவை மூடி கொக்கியை மாட்டியவள் தன் படுக்கைக்கு திரும்பினாள். அப்போது அவளது சிந்தனையில் ஒரு வெளிச்சம். அவள் மனதில் நிலவிக் கொண்டிருந்த பல்வேறு கேள்விகளுக்கு பைரவன் பார்த்ததாக கூறும் கருங்கோட்டான் மூலம் விடை கிடைத்து விட்டது போன்றதொரு எண்ணம். விந்தை மிகு மூல விதையப்பா, சிந்தைக்கு மிக உகந்ததுவே, கரணம் தப்பினால் மரணம்தான், கிட்டினால் உலகு உன் உள்ளங்கையில்தான், நாடினால் நமனுலகு நிச்சயமப்பா, நிலவுமிடத்து கருங்கோட்டான் கூவிடுமே. அகத்தியரின் பஞ்சமகரணியை பற்றிய பாடல் வரிகள் வனத்தாயின் காதில் ஒலித்தன. கருங்கோட்டான் காரைக்குடி ஹவுஸில் நடமாடுகிறது என்றால் ஆபத்தாக கரணியை அந்த வீட்டில் யாரோ வைத்திருக்கிறார்கள் என்றுதான் பொருள். கரணி உள்ள இடத்தில் கருங்கோட்டான் நிச்சயம் காணப்படும் என்றாரே துளசி ஐயா. அப்படியானால் இவள் நினைத்தது போலவே தனபாகியமும் சூரியகாந்தமும் கரணி உபயோகிக்கப்படுத்தப்பட்டதால் மட்டுமே மரணமடைந்திருக்கிறார்கள். ஆக நல்லமரை கொன்றவன், கரணியை களவாடியவன், நாட்டு வைத்தியர்களை கொன்றவன், தனபாக்கியத்தையும் சூரியகாந்தத்தையும் கொலை செய்தவன் எல்லாம் ஒருவனே. அவன் அந்த வீட்டில்தான் நடமாடுகின்றான். பிரண்டையை பற்றி பழமொழியை சொன்னவனும் அவன்தான். அவன்தான் திருக்குறுங்குடி வீட்டிற்கும் வந்து உணவு உண்டிருக்கிறான். தான் கொலைகாரனின் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற உணர்வு எழ அவளுக்கு மெய் சிலிர்த்தது. யார் அந்த கொலைகாரன்? யோசித்தபடியே படுத்திருந்தாள் வனத்தாயி. நள்ளிரவு நேரம். அந்த வீடு அடங்கி கிடந்தது. திடீரென கிணற்றங்கரையிலிருந்து ஹோ என்று கேவலாக ஒலித்தது ஒரு குரல். தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த பைரவனின் காதில் அந்த குரல் கேட்க அச்சத்துடன் போர்வையை உதறிவிட்டு எழுந்து அமர்ந்தான் அவன். சரியாக மதில் சுவரில் உட்கார்ந்திருந்த அந்த கருங்கோட்டான் அந்த குரலை கேட்டதும் தன் சிறகுகளை விரித்து கொண்டு உயரே பறக்கத் தொடங்கியது. அந்த இரவு வானில் கருங்கோட்டானை தன் கண் பார்வையால் தொடர மிகவும் சிரமப்பட்டான் பைரவன். 3 முறை அந்த மொட்டை மாடியையே சுற்றி சுற்றி வந்த அந்த கருங்கோட்டான் பின்பு வீட்டின் பின்புற கிணற்றுக்கரையை நோக்கி பறந்தது. பைரவன் அந்த கருங்கோட்டானையே விடாமல் நோட்டம் விட்டு கொண்டிருந்தான். கிணற்றங்கரையில் ராட்டினத்தை மாட்டுவதற்காக அமைக்கப்பட்டிருந்த கிணற்றின் மரச்சட்டத்தின் மீது சென்று அமர்ந்தது அந்த கோட்டான். பைரவன் அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு அசைவு. கிணற்றுக்கு உள்ளே இருந்து ஒரு உருவம் வெளிவந்தது. பைரவன் திகைப்புடன் அந்த உருவத்தை வெறித்து பார்த்தான். அதன் கண்களில் தான் பட்டுவிடாமல் இருக்க வேண்டி மண்டியிட்டு மதில் சுவரின் மீது கண்களை மட்டும் நிறுத்தி அந்த உருவத்தை கவனித்தான். தன் கையில் இருந்த ஏதோ ஒரு பொருளை கிணற்றின் சட்டத்தின் மீது அந்த உருவம் வைக்க அந்த கருங்கோட்டான் உடனே அதை ஆவலுடன் கொத்தி தின்ன ஆரம்பித்தது. அபூர்வ கரணி கருங்கோட்டானின் பிரியமான உணவு என்பது பைரவனுக்கு தெரியும். திகைப்புடனும் பயத்துடனும் அந்த உருவத்தையே பார்த்து கொண்டே இருந்தான் பைரவன்.
யாத்திரைக்கு ஒப்பனை. காரைக்குடி ஹவுஸில் சண்டி ஹோமம் நடைபெற்று கொண்டிருந்தது. பூங்குன்றம் மாமா நீலவிழி அம்மன் கோவில் குருக்கள் மூலம் மதுரையிலிருந்து 2 சிவாச்சாரியார்களை தருவித்திருந்தார். அவர்கள் நவசண்டி, சதசண்டி மற்றும் சகசிர சண்டி ஹோமங்களை ஹோமகுண்டங்களை வைத்து சிரத்தையாக செய்து கொண்டிருந்தனர். குடும்பத்தினர் அனைவருமே விடியற்காலையிலேயே அங்கே ஆஜராகி இருந்தனர். பூங்குன்றம்தான் ஹோமத்தில் அனைவரும் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். சந்திரசேகரன் இரண்டாவது மகள் ஆனந்தி மட்டும் நிலை கொள்ளாமல் செல்போனில் மெசேஜ்களை பார்த்து கொண்டும் பதில் அனுப்பி கொண்டும் இருந்தாள். அன்று அவள் உறுப்பினராக இருக்கும் ஜனநாயக மகளிர் சங்கம் என்கின்ற அகில இந்திய இயக்கம் ஒன்றில் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட இருந்தன. வழக்கமாக தில்லி அல்லது மும்பை பெண்களுக்குத்தான் தலைவர் பதவி கிடைத்து வந்தது. முதல் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து தலைவர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று கூறி தென்னிந்திய உறுப்பினர்களின் தலைவர் தேர்தலில் இவளை நிற்க வைத்திருந்தார். அன்று காலை 10 மணி வாக்கில் வாக்குகளை எண்ணி மாலை 5 மணிக்குள் முடிவை அறிவித்துவிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. காலையிலிருந்தே ஆனந்தி டென்ஷனாக இருந்தாள். நளபவன் உரிமையாளர்களின் மருமகள் நன்றாக செலவழிக்கக்கூடியவள் என்றுதான் அவளை அந்த பெண்கள் தலைவர் பதவிக்கு போட்டியாளராக நிறுத்தியிருந்தனர். ஆனந்தியை எதிர்த்து போட்டியிட்ட அனிதா தேசாய் மும்பாயைச் சேர்ந்த பெரிய வைர வியாபாரி ஒருவரின் மனைவி. போட்டி கடுமையாகத்தான் இருந்தது. எனினும் தில்லியைச் சேர்ந்த பங்கஜா பகுகுணா என்கின்ற பெண்ணும் போட்டியில் இருந்ததால் வட மாநில ஓட்டுகள் பிரிந்து ஆனந்தி வென்றுவிடக்கூடும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனந்தியும் இந்த சங்கத்தின் தலைவர் பதவி கிட்டினால் அதனால் தான் பெறப்போகும் முக்கியத்துவத்தை எண்ணி குதூகலப்பட்டாள். ஜனநாயக மகளிர் சங்கத்தின் தலைவராக அடிக்கடி பத்திரிகைகளில் அறிக்கை விடலாம். பிரதமர் முதல் ஜனாதிபதி வரை எல்லோரையும் சந்தித்து அளவலாவலாம். சுதந்திர மற்றும் குடியரசு தினங்களில் கொடியேற்றலாம். அடிக்கடி தில்லி மும்பாய் என்று பறக்கலாம். சற்றே பொறுமையின்றி ஹேமகுண்டத்தை எதிர்பார்த்தாள் அவள். எப்பொழுது முடியும் இந்த ஹோமம்? தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது இவள் சங்கத்தின் அலுவலகத்தில் இருக்க வேண்டியது அவசியம். நிச்சயம் வெற்றி பெறப் போகிறோம் என்ற எண்ணத்தில் அங்கத்தினர்களுக்கு இரவு நலபவனில் பஃபே டின்னர் வேறு அவள் ஏற்பாடு செய்திருந்தாள். சங்க அலுவலகத்திற்கு போகும் முன் செர்ரி பியூட்டி பார்லரிலிருந்து வர இருக்கும் ரேஷ்மாவுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். சரியாக 9 மணிக்கு நான் உங்கள் வீட்டில் இருப்பேன் ரேஷ்மா. பீப் என்கின்ற ஒலி எழ புதிதாக வந்திருந்த அந்த மெசேஜை வாசிக்க ஆரம்பித்தாள் ஆனந்தி. மணி 8 ஆகிவிட்டாலும் இன்னும் ஹோமம் நடந்து கொண்டுதான் இருந்தது. பூரண ஆகுதி எப்போது இருக்கும்? வெங்கடாஜலம் கேட்க ஆனந்தியும் தன் செவிகளை தீட்டிக் கொண்டாள். இப்பதானே சதசண்டி ஹோமம் முடிஞ்சுது, 3 மணி நேரம் ஆகலாம் பூங்குன்றம் சொல்ல ஆனந்தி ஏமாற்றமடைந்தாள். 10 மணிக்கெல்லாம் தான் சங்க அலுவலகத்தில் வந்து விடுவதாக கூறியிருந்தாள். ஜாடையாக தன் கணவன் வேதாச்சலத்தை பார்த்தாள். அவன் ஹோமத்தில் ஆழ்ந்திருந்தான். அவளுடைய மகன் செந்தில் தன் தாய்ப்படும் அவஸ்தையை புரிந்து கொண்டு அவளை நெருங்கினான். என்னம்மா, என்ன வேணும்? தேர்தல் ரிசல்ட் வருது, நான் 10 மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும். கொஞ்சம் என்ன எக்மோர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடுறியா? ஆனந்தி கேட்க செந்தில் சரி என்கின்ற பாவனையில் தலையசைத்தான். ஆனந்தி சற்றே டென்ஷன் குறைய ஹோமகுண்டத்தை கவனிக்க ஆரம்பித்தாள். மனம் வரவிருந்த தேர்தல் முடிவை பற்றியே சுற்றி சுற்றி வந்தது. சூரியகாந்தத்தின் திடீர் மறைவுக்கு பிறகு குடும்பத்தினரிடையே பயம் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது. சந்திரசேகரோ நடைப்பிணமாகவே மாறிவிட்டார். பொதுவாக குடும்பத்தில் ஏதோ சாபம் உள்ளது என்றும் அதனால் சண்டி ஹோமத்தை பூங்குன்றம் செய்கிறார் என்றும் அனைவருக்கும் சொல்லப்பட்டது. செந்திலுக்கு பூஜை புனஸ்காரங்களில் அவ்வளவாக நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பஸ் ஸ்டாண்டு கிழவி விடுத்திருந்த சாபத்திலிருந்து அவன் குடும்பம் மீளுவதற்கு இந்த ஹோமம் உதவும் என்கின்ற பட்சத்தில் அவன் விடியற்காலையிலேயே எழுந்துவிட்டு இருந்தான். சகஸ்ர சண்டி ஹோமம் நடைபெற்றது. எல்லோரும் சங்கல்பம் செய்துக்கணும். பூங்குன்றம் கொண்டு வரும் தட்டை எல்லோரும் தொட்டு தாங்கோ, சிவாச்சாரியார் ஒருவர் சொல்ல பூங்குன்றம் தட்டை எடுத்துக்கொண்டு சந்திரசேகரை நோக்கி நடந்தார். சரியாக மணி 9. தனது ஸ்கூட்டியில் காரைக்குடி ஹவுஸில் நுழைந்த பியூட்டிஷியன் ரேஷ்மா ரெட்டி போர்டிகோவில் அதனை நிறுத்திவிட்டு மேக்கப் ஹோல்டாலுடன் ஹாலுக்குள் பிரவேசித்தாள். அவளை கண்டதும் ஆனந்தி பரபரப்புடன் எழுந்து வந்தாள். ஆரம்பிக்கலாமா மேடம்? எனக்கு 1 மணி நேரமாவது நீங்கள் தரணும். ஃபேஷியல் செஞ்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும், ரேஷ்மா சொன்னாள். ஐயோ, எனக்கு அவ்வளவு டைம் இல்லை. நான் 10 மணிக்கு சங்கத்தோட ஆஃபீஸில் இருக்கணும். எவ்வளோ நிமிடம் வேணாலும் எடுத்துக்குங்க, ஆனந்தி சொன்னாள். ரேஷ்மா சிரித்தாள். அப்படின்னா நாம் இங்கேயே இப்போவே ஆரம்பிச்சுடலாமா? நீங்கள் மாடியில் என் ரூமில் வெயிட் பண்ணுங்க, தோ நான் வந்துடுறேன் என்று ஆனந்தி சொல்லி கொண்டிருக்கும் போதே பூங்குன்றம் அவளிடம் தட்டை நீட்டினார். ரேஷ்மாவிடம் பேசிக்கொண்டே அலட்சியமாக தனது இடது கையால் தட்டை தொட்டாள் ஆனந்தி. என்னம்மா இது, 2 கையால் பயபக்தியோடு தொடணுமா? சேல்ஸ் கேர்ள் கிட்ட பேசுகிற நேரமா இது? ரேஷ்மா கையில் இருந்த ஹோல்டாலை பார்த்து பூங்குன்றம் தவறாக நினைத்து விட்டார். ரேஷ்மாவுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்தது. நான் ஒன்றும் சேல்ஸ் கேர்ள் இல்லை, ஐ ஆம் அ பியூட்டிஷியன், ஆத்திரத்துடன் வெடித்தாள் அவள். சாரி. குடும்ப பெரியவருடன் கோபத்தை காட்ட முடியாமல் பல்லை கடித்தாள் ஆனந்தி. மாமா, இவங்க பியூட்டி பார்லர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் சங்கத்தில் இன்னைக்கு டின்னர், அதனால் எனக்கு மேக்கப் போட வந்திருக்காங்க. முழுவதையும் விளக்க ஆனந்திக்கு பொறுமை இல்லை. எங்கே போனாலும் ஹோமத்தை முடிச்சுட்டு போமா, பூங்குன்றம் கரிசனத்தோடு சொன்னார். மன்னிச்சுக்குங்க மாமா, 10 மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும். என்னால் இதுக்கு மேலே ஹோமத்தில் கலந்துக்க முடியாது.